வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்புல நாங்கள் அதாவது தரம் 10 வரலாறுல அலகு 7 உலர்வலிய புராதன நகரங்களின் வீழ்ச்சியும் தென்மேற்கில் புதிய ராச்சியங்களின் தோற்றமும் என்ற ஒரு தலைப்பில தான் இன்றைய பார்ப்போம். அதுல நான் ஏற்கனவே அந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானி, அதுவும் அதே அலகுதான். அதுல நாங்கள் பார்த்திருக்கிறோம் தரம் 10 அலகு 7 இதே தலைப்பு தான் அதுவும். அதுல நான் அந்த இடம்பெயர்ந்த ராசதானிகளை போட்டிருக்கிறேன். அது தம்பதனியா ஏற்கனவே பார்த்தது. யாப்பகுவா, குருநாகல், கம்பளை, கோட்டை ஆட்சி செய்த மன்னர்கள். அதே போல இலங்கை படத்துல அந்த ராசதானிகள் எங்கெங்கே இருக்கின்றதையும் இதுல நான் போட்டிருந்தேன். நான் தம்பதனியா, யாப்பகுவா, குருநாகல், கம்பளை, கோட்டை இலங்கை படத்துல எங்கெங்கே இருக்கின்றது. அப்ப இதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் அப்ப இதுல நாங்கள் இந்த உலர்வலிய புராதன நகரங்களின் வீழ்ச்சியும் தென்மேற்கில் புதிய ராச்சியங்கள் தோற்றம். அப்ப இந்த இலங்கையில இலங்கையினுடைய புராதன தலைநகரம் என்று சொல்லுகிற போது முதலாவது இந்த அனுராதபுரத்தை நாங்க எடுக்கிறோம். அப்ப அந்த அனுராதபுரத்தை தலைநகராக்கிய மன்னன் தான் இந்த பண்டுகாபிய மன்னன். அப்ப இதுல நாங்கள் இலங்கையில உலர்வலியத்தை சேர்ந்த வடமத்திய மாகாண அனுராதபுர நகரமும் அதே போல தென் மாகாணத்தில மாகம நகரமும் தான் புகழ்பெற்ற நகரங்கள். அதிலையும் இந்த அனுராதபுரத்தை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அந்த கிராமத்தை பண்டுகாபிய மன்னன் தான் நகரமாக மாற்றினான். அப்ப இந்த அனுராதபுரம் என்ற கிராமத்தை பண்டுகாபிய மன்னன் நகரமாக மாற்றினான் என்று சொல்லி மகாவம்சம் என்ற நூல்ல கூறப்படுகிறது. இப்ப இலங்கையின் வரலாற்றை கூறுகிற நூல்கள் மூன்று: மகாவம்சம், தீபவம்சம், சூளவம்சம். அப்ப அனுராதபுரத்தை தலைநகராக்கிய மன்னன், நகரமாக மாற்றின மன்னன் இந்த பண்டுகாபிய மன்னன். அப்ப நகரமாக மாற்றப்பட்டது கிராம குடியிருப்பு ஆகும். அப்ப இந்த கிராம குடியிருப்பு நகர குடியிருப்பாக மாறுவதற்கு நீண்ட கால திட்டம் அவசியமாக இருந்தது. அந்த அடிப்படையில தான் அங்க இந்த பண்டுகாபிய மன்னனால இந்த கிராமம் நகரமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அப்ப அனுராதபுரம் மாகம நகரங்களை நாங்க எடுத்தோம்னு சொன்னா ஒரு நகரத்துக்கு தேவையான மிக முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றது. அதாவது கட்டடங்கள், நீர் வசதி, அதே போல அந்த நகரத்துக்கு தேவையான பாதைகள் என்பவற்றை கொண்டுதான் கிறிஸ்துவுக்கு முன் 450ஆம் ஆண்டளவில் அபிவிருத்தியின் ஆரம்ப தன்மைகளை கொண்டிருந்தது. அப்ப இங்க இந்த நகரங்கள்ல வாழ்வதற்கு தேவையான வாழ்க்கை தரமுள்ள மக்கள் கூட்டம் ஒன்று உருவாகி இருந்தது. அதாவது அனுராதபுர நகரம் மற்ற மாநகர் மாகம என்ற நகரங்கள் ரெண்டிலையும் அதாவது கிமு 450ஆம் ஆண்டளவில் அபிவிருத்தியின் ஆரம்ப தன்மைகளை அந்த நகரங்கள் கொண்டிருந்தது. அதே நேரம் கிறிஸ்துவுக்கு முன் 2400 ஆண்டுகளுக்கு முன் விவசாயத்துக்கு பழக்கப்பட்டதனால் சமூகத்தில் நிரந்தர வாழ்விடம் தொடர்பான ஒரு மாற்றமும் ஏற்பட்டது. அப்ப அங்க இந்த நகரத்தை அனுராதபுர நகரமாக மாகம நகரங்களை எடுத்தோம்னு சொன்னா அங்க காணப்பட்ட அந்த கிராமங்கள்ல மக்கள் வந்து விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டிருந்தார்கள். அப்ப அதுல விவசாயம், அதே போல மந்த வளர்ப்பு ஒரு பிரதானமான ஒரு வாழ்வாதாரமாக இருந்திருக்கின்றது. அதே போல வேட்டையாடுதல், அதை விட வந்து இவ்வாறு அந்த அவர்கள் விவசாயம், வேட்டையாடுதல், மற்றது மந்தை வளர்ப்பு, இது எல்லாமே விவசாயத்துக்குள்ளதான் காணப்பட்டிருந்தது. மற்ற அங்க வந்து விவசாயத்துக்கு தேவையான நீர், மற்ற வளமான நிலம் எல்லாம் அங்க இருந்ததால விவசாயிகள் வந்து நல்ல விளைச்சல் எல்லாம் பெற்றுக்கொண்டு இருந்தார்கள். அப்ப இவ்வாறுதான் இந்த அனுராதபுர கிராமம் என்றது ஒரு நகரமாக மாற்றுவதற்கு காரணமாக இருந்தவன் வந்து இந்த பண்டுகாவிய மன்னன் என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இதுல நாங்கள் முதலாவது நகராக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால் கிறிஸ்துவுக்கு முன் 450களில் சமூக ஏற்றத்தாழ்வு முழுமை பெற்றிருந்தது. அதுல உலர் வலயத்தில் மிகை உற்பத்தியை கொண்டிருந்த பிராந்திய பிரபுக்கள் பெருமளவில் இருந்தன. அப்ப அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்டபடி அவர்களை நாங்க சொல்றோம், அந்த பிராந்திய பிரபுக்கள் வந்து பருமக என்று சொல்லி அழைக்கப்பட்டார்கள். அப்ப இந்த பிரபுக்கள் ஒரே குடும்ப அமைப்பை கொண்டதாகவும் அந்த குடும்பங்கள் தமது அந்தஸ்தை வெளிக்காட்டுவதற்கு வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மட்பாண்டங்கள், மணிகள் என்பவற்றை பயன்படுத்தினர் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. அப்ப அதுலேயும் பார்த்தோம்னு சொன்னா இந்த அனுராதபுரத்துல அனுராதபுர திஸ்ஸ மகாராம ஆகிய நகரங்களில் இந்த அகழ்வுகள்ல இப்படி இவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அப்ப இதற்கு காரணம் இந்த வெளிநாட்டு வர்த்தகம்தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. அதே போல இந்த புராதன அனுராதபுரத்தை பண்டுகாவிய மன்னன் திட்டமிட்டுத்தான் நகரமாக்கினான் என்று சொல்லி இந்த மகாவம்சம் என்ற நூல் வந்து குறிப்பிடுகின்றது. அப்ப அந்த கிராமத்தில் நாங்க பார்த்தா விவசாயிகள் உற்பத்தி செய்த உணவு, விலங்குணவு மூலம் அந்த கிராமம் வந்து தன்னிறைவுடன் காணப்பட்டது. என்னன்னு சொன்னா அனுராதபுரத்துல வந்து விவசாயம் முக்கியமான ஒரு வாழ்வாதாரமாக காணப்பட்டது. அந்த விவசாயத்துக்குள்ளதான் வேட்டையாடுதல், மந்தை வளர்ப்பு எல்லாம் காணப்பட்டிருந்தது. அப்ப ஆனபடியால அந்த நகரம் வந்து அதாவது விவசாயிகள் அங்க வந்து இந்த கிராமத்துல உற்பத்தி செய்த உணவு மூலம் அந்த கிராமம் வந்து தன்னிறைவு காணப்பட்டதாக காணப்பட்டிருந்தது. அப்ப இவ்வாறு நீர்ப்பாசன தொழில்நுட்பத்தின் காரணமாக சுமார் 1400 ஆண்டு காலமாக அனுராதபுரம் இலங்கையினுடைய தலைநகரமாக இருந்ததுன்னு சொல்லப்படுகிறது. அப்ப கிட்டத்தட்ட இலங்கையின் தலைநகரமாக இந்த அனுராதபுரம் எவ்வளவு காலம் இருந்திருக்குன்னு சொன்னால் 1400 ஆண்டு வருடங்கள் அல்ல 1400 ஆண்டு காலமாக இலங்கையின் தலைநகரமாக இந்த அனுராதபுரம் விளங்கி இருக்கின்றது. அப்ப இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் நீர்ப்பாசன தொழில்நுட்பம். மற்றதங்களுக்கு தெரியும், பண்டுகாவிய மன்னன் குளங்களை எல்லாம் கட்டியிருக்கிறான். அதாவது வந்து அபயவாவி, காமினி பாவி, ஜெயவாவி என்று சொல்லி சொல்றான். அதாவது வந்து இப்ப அபயவாவி என்று சொன்னால் அதாவது பசவ குளத்தை தான் நாங்க அபயவாவி என்று சொல்லி சொல்றோம். அப்ப இது பண்டுகாவியன் மன்னனாலதான் அந்த நீர்ப்பாசன குளங்கள் கட்டப்பட்டிருந்தது. அப்ப இவ்வாறான ஒரு நிலையில் கிபி 6ஆம் நூற்றாண்டின் பின் இந்து சமுத்திர வர்த்தகத்தில் செல்வாக்கு செலுத்தியவர்கள் தான் இந்த அராபியர். அப்ப இவ்வாறு இந்து சமுத்திரத்தின் மேற்கு பகுதியில் வர்த்தக நடவடிக்கைகள் விஸ்தரிக்கப்பட்டதால் தென்கிழக்கு ஆசியாவும் தென் சீன பிரதேசமும் இதுல சேர்ந்து கொண்டது. அப்ப இதற்கு பிறகுதான் கிபி 9ஆம் நூற்றாண்டின் பின்னர் இந்து சமுத்திரத்தின் வர்த்தகம் கிழக்கு பிரதேசத்தினை மையமாக கொண்டிருந்தது. அப்ப இதனால் ஏற்பட்ட நன்மைகள் இலங்கை பெற்றுக்கொள்வதற்காக கிழக்கு கரைக்கு சமீபமாக உள்ள பொலனறுவை நிர்வாகம் தலைநகராக தெரிவு செய்யப்பட்டது. அப்ப அனுராதபுரத்துக்கு அடுத்ததாக இங்க நிர்வாக தலைநகரமாக தெரிவு செய்யப்படுகிறது பொலனறுவை. அப்ப இங்கேயும் பொலனறுவைய தலைநகரமாக்கியவன் யாருன்னு சொன்னா இந்த முதல் மன்னன் முதலாம் விஜயபாகு. இவன் நாங்க மகா விஜயபாகுவன்னு சொல்லலாம். அப்ப இந்த பொலனறுவை ஆட்சி செய்த மன்னர்களை நாங்கள் முதலாம் விஜயபாகுவை எடுக்கிறோம். அதே போல முதலாம் பராக்கிரமபாகு அல்லது மகா பராக்கிரமபாகுன்னு சொல்லலாம். அதே போல இங்க வந்து நிசங்கமல்ல மன்னன். அப்ப இவன் பொலனறுவ ராஜ்யத்தை ஆட்சி செய்த இறுதி மன்னன் நிசங்கமல்ல மன்னன். அதே போல அனுராதபுரத்தை ஆட்சி செய்த இறுதி மன்னன் யாருன்னு கேட்டா ஐந்தாம் மகிந்தன். அப்ப அனுராதபுரத்தை தலைநகரமாக்கியவன் பண்டுகாவியன். அனுராதபுர ராஜ்யத்தின் இறுதி மன்னன் யாருன்னு சொன்னால் ஐந்தாம் மகிந்தன். அப்ப ஐந்தாம் மகிந்தனுக்கு பிறகுதான் இந்த அனுராதபுரத்தை வந்து சோழர் கைப்பற்றியபடியால அந்த அனுராதபுர ராஜ்யம் வீழ்ச்சி அடைய இங்க வந்து பொலனறுவை ராஜ்யம் வந்து தலைநகரமாக தெரிவு செய்யப்பட்டு இருந்தது. அப்ப இப்ப முதலாம் விஜயபாகு வந்து இங்க பொலனறுவையினுடைய முக்கியமான ஆட்சியாளனாக காணப்படுகின்றான். அதற்கு பிறகுதான் இந்த மகாபராக்கிரமபாகு அல்லது முதலாம் பராக்கிரமபாகு என்பவன் ஆட்சியாளனாக வருகின்றான். சூள வம்சத்தில குறிப்பிட்டபடி முதலாம் விஜயபாகுவுக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த பொலனறுவை ஆட்சியாளர்கள் பர்மா, கம்போடியா ஆகிய தென்கிழக்காசிய நாட்டு அரசகுல பெண்களை திருமணம் செய்தனர். அப்ப இதனால இந்த பொலனறுவ கால பகுதியில உருவான கட்டட சிற்ப கலை படைப்புகளில் சமய கட்டடங்களில் தென்கிழக்காசிய நாடுகளின் கலை பண்புகளையும் காண முடிகின்றது. இப்ப உதாரணமா நாங்க எடுத்தோம்னு சொன்னா பொலனறுவையில இருக்கிற கல்விகாரை புத்தர் சிலை, அதே போல சத்மகள் பிரசாதிய 7 அடுக்கு மாளிகை என்பவற்றை நாங்கள் இதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். அப்ப இப்ப என்ன நடக்குன்னு சொன்னால் இங்க வந்து பொலனறுவை ராசதானியும் இந்த அதனுடைய இறுதி மன்னனாக நிசங்கமல்ல மன்னன் காணப்படுகின்றான். இங்க இந்த பொலனறுவை ராசதானியும் வீழ்ச்சி அடைகின்றது. அப்ப அனுராதபுர ராசதானி வந்து ஏன் வீழ்ச்சி அடைகிறான்னு சொன்னால் ஐந்தாம் மகிந்தன்ற காலத்தில சோழ ஆக்கிரமிப்பின் காரணமாகத்தான் அனுராதபுர ராசதானி வீழ்ச்சி அடைந்தது. அப்ப சோழரிடமிருந்து நாட்டை மீட்டெடுத்து தான் பொலனறுவையை தலைநகரமாக கொண்டு முழு நாட்டையும் ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்தவன் தான் இந்த முதலாம் விஜயபாகு. அப்ப விஜயபாகு யாரிடமிருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்தான்னு சொன்னா பொலனறுவைய சோழரிடமிருந்துதான் நாட்டை மீட்டெடுத்து பிறகு ஒரு குடைக்கு கீழ் அவன் ஆட்சி செய்தான் முதலாம் விஜயபாகு. பிறகு முதலாம் விஜயபாகுவிற்கு பிறகு ஏற்பட்ட ஆட்சி உறுதியின்மையை முடிவுக்கு கொண்டு வர கொண்டு வந்து நாட்டை ஒன்றுபடுத்தியவன் தான் இந்த முதலாம் பராக்கிரம பாகு. அப்ப அவன் என்ன செய்கிறான்னு சொன்னா, இந்த முதலாம் பராக்கிரம பாகு அதாவது பொலனறுவை நகரை அபிவிருத்தி செய்கிறான். நாடளாவிய ரீதியில நீர்ப்பாசன நடவடிக்கைகளை மேற்கொண்டான். இப்ப எங்களுக்கு தெரியும், பராக்கிரம பாகு பராக்கிரம சமுத்திரத்தை கட்டியவன். அதே நேரம் அந்த வானில் இருந்து விழும் சிறுதுளி நீரேனும் கடலை சென்றடைய விடமாட்டேன் என்று கூறிய மன்னனும் இவன் தான், இந்த முதலாம் பராக்கிரம பாகு. அப்ப இவன் பொலனறுவை நகரை அபிவிருத்தி செய்கின்றான். நாடளாவிய ரீதியில் இந்த பராக்கிரம பாகு நீர்ப்பாசன நடவடிக்கைகளை மேற்கொண்டு இலங்கையில ஒரு செழிப்பான யுகம் ஒன்றை உருவாக்கியவன் இந்த பராக்கிரம பாகு. பராக்கிரம பாகுவுக்கு பிறகு உறுதியாக 9 வருட ஆட்சியை மேற்கொண்டவர் தான் இந்த நிசங்கமல்ல மன்னன். அப்ப நிசங்கமல்ல மன்னன் கிட்டத்தட்ட 9 வருடங்கள் இந்த பொலனறுவை ராசதானியை ஆட்சி செய்திருக்கின்றான். அப்ப அதற்கு பிறகு என்ன நடக்குன்னு சொன்னால், இந்த பொலனறுவை ராசதானியும் இவனுக்கு பிறகு நிசங்கமல்ல மன்னனுக்கு பிறகு வீழ்ச்சி அடைகின்றது. அப்ப இங்க பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைவதற்கான உடனடி காரணம் என்ன என்று கேட்டால் கலிங்க மாகனுடைய ஆக்கிரமிப்பு தான் காரணம். அதாவது பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைவதற்கான உடனடி காரணம் என்னன்னு சொன்னால் கலிங்க மாகனின் ஆக்கிரமிப்பு. அப்ப இங்க வந்து இந்த பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்தமைக்கு உடனடி காரணத்தை விட ஏனைய காரணங்கள் எவை? இப்ப நான் இதுல போட்டிருக்கேன் பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்தமைக்கான காரணங்கள். அப்ப இதுல வந்து உடனடி காரணம் மாகண்ட படையெடுப்பு. அப்ப நீங்க இதுலயே முதலாவதா அதையே முதலாவதா சொல்லலாம், கலிங்க மாகனின் படையெடுப்பு. பிறகு நாங்கள் ஏனைய காரணங்களுக்குள்ளே இதை சொல்லலாம். பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறியதாலேயும் இந்த பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்தது. பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறியமை. இரண்டாவது, கலிங்க பாண்டிய வம்சங்களிடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போராட்டமும் இந்த பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைய ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அதே போல மூன்றாவது நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் பொருளாதார வீழ்ச்சி. மற்ற நாலாவது கலிங்க மாகனின் ஆக்கிரமிப்பு. ஆனால் இது வந்து உடனடி காரணம். அப்ப இதை நாங்கள் முதலாவதா சொல்லி போட்டு இப்ப பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்தமைக்கான காரணங்கள் யாவை என்றால் நாங்கள் அப்படி எழுதிக்க உடனடி காரணம் கலிங்க மாகனின் ஆக்கிரமிப்பு. அதாவது கிபி 1215 மாகன் இலங்கை மீது படையெடுத்தான். அப்ப அதை உடனடி காரணமா சொல்லி மற்ற காரணங்களை ஏனைய காரணங்களுக்குள்ள போடலாம். அப்ப இங்க நாங்க இந்த பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறியமை என்று சொன்னால் எவ்வாறு பலவீனமான மன்னர்கள் யார? அதாவது முதலாம் பராக்கிரமபாகு மன்னன்ற மரணம் கிபி 1186 இடம்பெற்றது. அதற்கு பிறகு இந்த பொலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடையுது கிறிஸ்துவுக்கு பின் 1215. அப்ப அந்த இடப்பட்ட அந்த 29 வருட கால ஆட்சியில 12 ஆட்சியாளர்கள் பதவி வகித்து இருக்கிறார்கள். அப்ப அந்த 12 ஆட்சியாளர்கள்ல நிசங்கமெல்லன் வந்து 9 வருடங்கள் ஆட்சி செய்திருக்கிறான். அப்ப 9 வருடம் நிசங்கமெல்ல மன்னன் ஆட்சி செய்தான்னு சொன்னால் மிச்சம் 3 வருடங்களையும் இவர் 2 பேர், முதலாம் விஜயபாகுவும் முதலாம் பராக்கிரமபாகும். அப்ப கூடிய காலம் பொலனறுவை ஆட்சி செய்த மன்னன் யாருன்னு சொன்னால் இந்த நிசங்கமல்ல மன்னன்.
அப்ப இங்க வந்து நிசங்கமல்லன் மட்டும் 9 ஆண்டுகள் ஆட்சி இருக்கிறார். ஏனைய அரசர்களின் ஆட்சி காலம் மிகவும் குறைவு. ஆட்சியாளர்களால் அரசியல் உறுதித்தன்மையை பேண முடியவில்லை. அப்ப இதுதான் அந்த வீழ்ச்சிக்கான முதலாவது காரணம், பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறியமை. இரண்டாவது பார்த்தோம்டா கலிங்க பாண்டிய வம்சங்களிடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போராட்டம். அதை எடுத்தோம்னு சொன்னா முதலாம் விஜயபாகு மன்னனின் மறைவை தொடர்ந்து இலங்கையில் இருந்த கலிங்க வம்சத்தவருக்கும் பாண்டிய வம்சத்தவருக்கும் இடையில அதிகார போராட்டம் தீவிரம் அடைந்தது. அப்ப இதனால என்ன செய்யணும்னு சொன்னா இந்த கலிங்க வம்ச ஆதரவாளர் நிசங்கமல்ல மன்னனுடைய மறைவினை தொடர்ந்து அவனுடைய சகோதரியின் மகன் சோடங்கனின் சகோதரனான அதாவது காகச மன்னனையும் நிசங்கமல்லனின் மனைவி கல்யாணவதி போன்றோர் ஆட்சி செய்தனர். அதாவது வந்து நிசங்கமல்ல மன்னனின் மறைவினை தொடர்ந்து அவனது சகோதரியின் மகன் அதாவது சோடங்கனின் சகோதரரான காகச மல்லனையும் நிசங்கமல்லனின் மனைவி கல்யாணவதி போன்றோர் ஆட்சி செய்தனர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் அந்த வம்சங்களுக்கிடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போராட்டம் இரண்டாவது. மூன்றாவது பார்த்தோம்னு சொன்னா பொருளாதார வீழ்ச்சி. அப்ப என்னென்ன பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டான்னு சொன்னால், அதாவது ஒன்று பலவீனமான ஆட்சியாளர்களால பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சி. அதே போல நாங்க எடுத்தோம்னு சொன்னா அரசியல்ல ஒரு உறுதித்தன்மை இல்லாத நிலைமை, ரெண்டா உறுதியின்மை காணப்பட்டமை. இப்ப உதாரணமா நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா குளங்கள், கால்வாய்கள் தொடர்பான நீர்ப்பாசன கட்டமைப்பு எல்லாம் சரியாக பராமரிக்கல. அப்ப இதனால அரசியல் குழப்பம் நிலவியமையினால் பிரதேச நிர்வாகங்கள் எல்லாம் சீர்குலைந்து விவசாய நடவடிக்கைகள் நலிவடைந்ததால இந்த பொருளாதார நிலையில ஒரு வீழ்ச்சி ஏற்படுகிறது. அப்ப அதுதான் காரணம் இந்த பொருளாதார வீழ்ச்சி என்று சொன்னால், ஒன்று பலவீனமான ஆட்சியாளர்களும் மற்ற அரசியல்ல உறுதியின்மை காணப்பட்டமையும், குளங்கள், கால்வாய்கள், நீர்ப்பாசன கட்டமைப்புகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை. இதனாலே அந்த பிரதேச நிர்வாகம் சீர்குலைந்ததோட விவசாய நடவடிக்கைகளும் வீழ்ச்சி அடைந்தது. அப்ப அது ஒட்டுமொத்தமாக இந்த பொருளாதாரத்திலே ஒரு வீழ்ச்சியை கொண்டு வந்தது. அப்ப இதுவும் இந்த பொலனறுவ ராசதானி வீழ்ச்சி அடைய ஒரு காரணம். அடுத்த நாலாவது கலிங்க மாகனுடைய ஆக்கிரமிப்பு. அப்ப அவன் வந்து பொலனறுவை என்ற வீழ்ச்சிக்கான அந்த உடனடி காரணத்துல கிபி 1215 மாகன் இலங்கையை ஆக்கிரமித்த போது பலவீனமான அரசியல் நிலை காரணமாக அவன் அதனை வெற்றி கொள்ள முடியவில்லை. என்றாலும் ராசரட்டை பிரதேசத்தை மாகனின் படையினர் முற்றுகையிட்டனர். அப்ப மாகன் என்ன செய்தான்னு சொன்னா சில நாச வேலைகள் செய்ததால தலைநகரான பொலனறுவை 1500 ஆண்டுகளாக நிலைத்திருந்த ராசரட்டையின் நீர்வள நாகரிகமும் வீழ்ச்சி அடைகின்றது. அப்ப இவன் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த மாகன் வந்து மக்களின் சொத்துக்களை சூறையாடுறான், புத்தர் சிலைகளை உடைத்தான். அதே போல பக்தர்களை தாக்கினான், விகார சொத்துக்களை கொள்ளையடித்தான், சிறுவர்களை துன்புறுத்தினான். அப்ப இப்படி கலிங்கமாகன் வந்து நிறைய நாச வேலைகள் செய்திருக்கிறான். அப்ப என்னென்ன நாச வேலைகள்? மக்களின் சொத்துக்களை சூறையாடியமை, விகாரை சொத்துக்களை கொள்ளையடித்தமை, அதே போல புத்தர் சிலைகளை உடைத்தெறிந்தமை, சிறுவர்களை துன்புறுத்தியமை. அப்ப இதெல்லாம் இந்த கலிங்கமாகனுடைய நாச வேலைகள். அப்ப இதனால ருவான்வெலிசாய, அபயகிரி, ஏதவனராமிய முதலிய விகாரைகள் எல்லாம் கைவிடப்பட்டது. அப்ப ராசரட்டையின் சனசரிவான நகரங்கள் எல்லாம் சிதைவடைந்து காடுகளாக மாறினது. அப்ப இதனால என்ன நடக்குன்னு சொன்னால், இந்த மாகனினுடைய அட்டூழியத்தால மக்கள் புலனர்வ ராசதானியை விட்டு வெளியேறி இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதி நோக்கி நகரத் தொடங்கினார்கள். அப்ப தென்மேற்கு பிரதேசம்னு சொல்லியிருக்க, அதான் நான் முதலே சொன்னேன், தென்மேற்கில இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி. அது புலனர்வ ராசதானி வீழ்ச்சி அடைந்த உடனே மக்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி தான் இந்த தம்பதெனிய, யாப்பகுவ, குருநாகல், அதே போல கம்பளை, அதே போல கோட்டை. அப்ப இது ஒரு ஒழுங்குமுறையில இந்த ராசதானிகள் பிறகு தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்கின்றது. இப்ப அடுத்தது நாங்க பார்த்தோம்னு சொன்னா, இதுல இந்த புராதன நகரங்கள்ல இந்த ராசரட்டை நீர்வள நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? இந்த ராசரட்டை நீர்வள நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? அதுக்கும் அதுதான் காரணம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடமேறியமை, மற்ற அந்த கலிங்க பாண்டிய வம்சங்களிடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போராட்டம். அத மாதிரி இதுல நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால், இதுல திரும்ப போட்டிருக்கேன், ராசரட்டை நீர்வள நாகரிகத்தின் வீழ்ச்சிக்கான காரணங்கள்: பலவீனமான மன்னர்கள் ஆட்சி பீடம் ஏறியமை, கலிங்க பாண்டிய வம்சங்களிடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போராட்டம், பொருளாதார வீழ்ச்சி, கலிங்க மாகனின் ஆக்கிரமிப்பு, அதே மாதிரி மத்திய அரச நிர்வாகம் சீர்குலைந்தமை, பாதுகாப்பு இல்லாமல் போனமை, மற்ற வர்த்தகமும் போக்குவரத்தும் தடைப்பட்டமை, மக்கள் புலம்பெயர்ந்தவை. அப்ப இவ்வளவு காரணங்களும் வந்து இந்த ராசரட்டை நீர்வள நாகரிகத்தினுடைய வீழ்ச்சிக்கான காரணங்களாக சொல்லப்படுகின்றது. அப்ப இது இவ்வளவும் முதலாவது நகரமயமாக்கத்துக்குள்ள வருகின்றது. அதுக்கு அடுத்ததான் நாங்கள் பார்க்க வேண்டியது இரண்டாவது நகரமயவாக்கம் பற்றி. அப்ப இதுல நாங்கள் இப்ப இதுல இன்னொரு கேள்வி போட்டிருக்கேன். புலனறுவை ராசதானி வீழ்ச்சி அடைந்த காலப்பகுதி யாது? கிபி 1215. அனுராதபுர ராசதானியின் இறுதி ஆட்சியாளன் யார்? ஐந்தாம் மகிந்தன். இதில் ஏதாவது பகுதி ஒன்றுக்கு வரக்கூடிய ஒரு வினாக்கள். அப்ப நான் இதுல மிக முக்கியமான கேள்வியுடைய மட்டும் இதுல போட்டிருக்கேன் இந்த அலகுல வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. நன்றி.
வேதமாக வந்த படைகள்.